பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
சூப்பர். இப்ப கேரளா ஹேமா ரிப்போர்ட் அது பெரிய ஒரு சர்ச்சையா உண்டாக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கிற அதை பத்தி இங்க தமிழகத்திலே சேர்ந்த உச்ச நட்சத்திரங்கள்ல இருந்து யாருமே கேட்டாலும் தெரியல, நாங்க பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழுப்பல் பதில் தான் இருக்கு. அதை தவிர அங்கேயும் அப்படிதான் இருக்கு. இதை நம்ம ஆதரிக்கிறோம், ஒரு தீர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சப்போர்ட்டா நிக்கிற மாதிரி தெரியல. அப்படி ஒரு போயிட்டு இருக்கப்ப கேரளா அரசியல்ல இதே மாதிரி நடக்குது. எப்படி சினிமா துறையில் நடந்ததோ அதே இது இங்க கேரளால காங்கிரஸ்லயும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த கேரளாவுல ஒரு மூத்த அரசியல்வாதி அவர்கள் காங்கிரஸை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. அது பெரிய ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, அதற்கு தலைமை காங்கிரஸ் ஏதாவது ரியாக்ட் பண்ணிருக்காங்களா?
தலைமை உண்மையிலேயே ரியாக்ட் பண்ணியாச்சு. அவங்க சொன்னதுக்கு தலைமை உடனே ரியாக்ட் பண்ணி அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. பிரைமரி மெம்பர்ஷிப்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது யாராவது இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், மறுக்கணும். மறுத்ததுக்கு அப்புறமா ஒரு இன்வெஸ்டிகேஷன், அதாவது அட்லீஸ்ட் ஒரு நேம் சேக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாதா? ஒரு ஸ்ட்ரைட்டாவே பிரைமரி மெம்பர்ஷிப்ல இருந்து நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்குள்ள ஏதோ விஷயம் இருக்குங்கிற மாதிரி தானே அர்த்தம் ஆகிறது. இது ரொம்ப தப்பு. ஆக்சுவலி சிமி ரோஸ்பெல் ஜான் அப்படிங்கிறவங்க வந்து she is not an MLA. ரொம்ப நாளா இருக்கிற லீடர் தான், ரொம்ப வருஷமா இருக்கிற லீடர் தான். பட் அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிருக்காங்க கொஞ்சம் முன்னணியில வரணும் வரணும் அப்படிங்கிறதுக்கு. பட் அவங்களால வர முடியல. பல்வேறு கன்சிடரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் பார்ட்டி ஹைகமாண்ட், அதாவது கேரளா ஹைகமாண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திறமையினுடைய அடிப்படையில நீங்க எவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க எவ்வளவு பேருக்கு நீங்க பார்ட்டியில ஜாயின் பண்ண சொல்லிருக்கீங்க, அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கும், ஜஸ்ட் லைக் that கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிருக்கிறாங்க. பட் இவங்களுடைய அதிருப்தி என்னமோ தெரியல, அவங்களுக்கு எங்க இருந்து ட்ரிகர் கிடைச்சிருக்கும்னு நான் ஜஸ்ட் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசுறது தான் அது. எங்க இருந்து பிரஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னா, இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்து இந்த பிலிம் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது இல்லையா? மாலிவுட் மாலிவுட் அப்படின்னு போனாங்க. மலையாளத்துக்கு மாலிவுட், தமிழ்நாடுக்கு டோலிவுட், அப்புறமா கோலிவுட், அப்புறம் இது அது என்னது பாலிவுட், அது மாதிரி மோலிவுட்ல ஒரு மிகப்பெரிய கலக்கம் ஏற்படுத்தியது. மூணு பெரிய பெரிய நடிகர்களுக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுது. அதில் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுட்டு பிளஸ் போலீஸ் கேஸ் கூட போட்டிருக்காங்க. அதே மாதிரி சூட்டோடு சூட்டா இதை சொல்லிட்டோம்னு சொன்னா அட்லீஸ்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது கிடைக்குமா, ரிலீஃப் கிடைக்குமா, ஒரு நம்ம ஒரு விசில் ப்ளோவருங்கிற அந்த ரோலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்மளுக்கு வந்து பார்ட்டியில ஓரளவுக்கு மதிப்பு செல்வாக்கு கிடைக்குமாங்கிற மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்னாச்சு, இவங்க ஸ்ட்ரைட்டாவே அவங்க பார்ட்டில இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்ல வந்து இது ஒன்றும் புதுசே கிடையாது. உம்மன் சாண்டி அப்படின்னுட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார் 5 வருஷம். பினராயி விஜயன் வரதுக்கு முன்னால் அவர் தான் இருந்தாரு. அவர் மேல கூட ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது 2012-13ல. இந்த சோலார் பேனல்ஸ் எல்லாம் வச்சு சோலார் எனர்ஜி ப்ரிப்பேர் பண்ணணும், தயார் பண்ணணும், ரொம்ப லார்ஜ் லெவல்ல. அந்த விஷயத்துல கூட ஒரு லேடி கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்க அவர் மேல. சிபிஐ கேஸ் வந்தது. சிபிஐ கேஸ் போட்டதே கூட பினராயி விஜயன் கவர்மெண்ட் தான். ஃபைனலி சிபிஐ சொல்லிடுச்சு இல்ல வந்து கேஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க. அந்த மேட்டர்ல கூட KC Venugopal மேல, ஹிபி எடன் அப்படிங்கிற ஒரு லீடர் மேல, அடூர் பிரகாஷ், அனில்குமார் எல்லார் மேலேயுமே கம்ப்ளைண்ட் வந்து இவங்க வந்து மெயின்லி விடி சதீஷன் பத்தி தான் சொல்லிருக்காங்க. KC Venugopal பத்தி போற போக்குல சொல்லிட்டு போயிருக்காங்களே தவிர மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை. பட் இதை வச்சுக்கிட்டு காங்கிரஸ்ல ஏதாவது மிகப்பெரிய குழப்பம் வரப்போகிறதா அப்படின்னா எனக்கு ஒன்றும் அப்படி பெரிய இது வரும் தோணலை. ஆனா ஒரு விஷயம்,
ஆனா இதுல ஒரு சந்தேகம் என்ன இருக்குன்னா, எப்படி ராகுல் காந்தி அவர்கள் வந்து முக்கியத்துவம் பெறாரோ, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தலைவரா இருந்தது ஒரு பெண் தான், சோனியா காந்தி அவர்கள். அதுக்கப்புறம் அதே முக்கியத்துவம் வந்து பிரியங்கா காந்தி அவர்களும் இருக்கு. அப்படி இருக்கப்ப ஒரு பிரைமரி மெம்பர், அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ஒரு பெண்ணை அவங்க தூக்குறாங்கிறது என்ன ஏதுன்னு ஒரு விசாரணை குழுவோ இல்ல அதுல வந்து நீங்க உங்க விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்காம இப்படி வந்து அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்குவது சரியா?
அதுதான் தப்புன்னு நாங்க சொல்றோம். நாங்க இல்ல, எல்லாருமே அதான் நியாயமான பார்வை உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து நியாயம் இல்லைங்கிறதான் தெரியும். எப்படி இந்த மாதிரி நீங்க சொல்ற, அதாவது பெண்ணுரிமை பெண்ணுரிமை அப்படின்னு பேசுறாங்க. மணிப்பூர் பெண்களுக்கெல்லாம் வந்து அப்கோர்ஸ் மணிப்பூர் பெண்களுக்கு இவங்க வந்து போராட்டம் நடத்தின மாதிரி பங்களாதேஷ் இந்து பெண்களுக்கு போராட்டம் நடத்தல, சந்தேஷ்காலி இந்து பெண்களுக்கு போராட்டம் நடத்தல, பர்கூர் பெண்களுக்கு கூட போராட்டம் நடத்தல. அதெல்லாம் வந்து கன்வீனியன்டா மறந்துட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது மணிப்பூர் தான். மணிப்பூரை பத்தி ஹைப்ப பண்ணி பேசி நரேந்திர மோடிக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருந்து அதை மட்டும் தான் அவங்க பண்ணாங்க. அதாவது இந்த காங்கிரஸ் கட்சியில வந்து நியாயம், நேர்மை இதெல்லாம் நீங்க வந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு எது பொலிட்டிக்கலி கன்வீனியன்டா இருக்கோ, எக்ஸ்பீரியண்டா இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க பேசிட்டு போவாங்க. இந்த விஷயத்த பாருங்க, Sonia Gandhi is still very powerful lady. Priyanka Gandhi is also very powerful lady. இப்பதான் ராகுல் காந்தி வந்து ஒரு ஆப்போசிஷன் லீடருங்கிற ரோல்ல வந்திருக்காரு. அப்கோர்ஸ் அந்த ரோல்ல அவருக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஹைலி என்ன சொல்றது, ரொம்ப ஏமாற்றம் அடையக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் கூட நிறைய பேர் சொல்லிருக்காங்க, நான் மட்டும் சொல்லல, நிறைய பேர் எதிர்கட்சிகளே சொல்லிருக்காங்க அவருடைய role as an opposition leader is not encouraging, not very ப்ராமிசிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிருக்காங்க. In spite of all these things அவருக்கு என்ன பண்றது, அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்து நம்ம let us put our house in order, நம்ம வீடை நம்ம சரியா வச்சுக்கலாம் அப்படிங்கிற கூட ஒரு எண்ணம் வரல பாத்தீங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ இந்த மேட்ரை இந்த லேடி அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏதாவது ஒரு போலீஸ் கேஸ் போட்டீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா உடனே அதாவது ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட் இருந்தா தான் வந்து நேஷனல் கவுன்சில் ஃபார் விமன் அந்த மாதிரி NCW அவங்க எல்லாம் வந்து உள்ள வருவாங்க. அதர்வைஸ் வந்து அப்படியே பெசிபிசத்து போற மாதிரி ஒரு வாரம் தான் அதுக்கு வந்து கரன்சி, அதுக்கப்புறமா வந்து அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். பட் இவங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் காங்கிரஸ் கட்சி செய்தது இந்த விஷயத்துல தவறு. காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய நேஷனல் பார்ட்டி, ஒரு பாரம்பரிய மிக்க பார்ட்டின்னு தன்னை தானே சொல்லிக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து ஸ்லிப் ஆயிட்டாங்க, கால் சறுக்கிட்டாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே, அடுத்தது இதே தேசியத்தை ஒட்டி அமலாக்கத்துறை. இப்பதான் அதே அமலாக்கத்துறையினால இரண்டு பெரிய முக்கிய அமைச்சர்கள், ஒரு முதலமைச்சர்னே சொல்லலாம், டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அடுத்தது அதுக்கு முன்னாடியே மணிஷ் சிசோடியா அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அப்புறம் கவிதா, இவங்க 3 பேருமே வந்து பெயில்ல வெளில வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்ப இப்ப ஒரு கைது நடந்திருக்கு, அதே ஆம் ஆத்மி எம்எல்ஏ. எதற்காக, காரணம் என்ன?
நீங்க இன்னும் ஒரு பேரை விட்டுட்டீங்க சார், சஞ்சய் சிங் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தாரு, அவர் கூட மினிஸ்டர் தான், அவரையும் கைது செய்தாங்க.
அவரும் ஆம் ஆத்மியா?
சத்யேந்திர சிங் கைது செய்தாங்க. சத்யேந்திர சிங் 4 வருஷம் ஜெயில இருந்தார், அப்புறம் தான் வெளில வந்தார், பெயில வந்தாரு. அவர் மொத்தமா அவருடைய ஆரோக்கியமே கெட்டு போயிட்டு இருந்தது. அமானுல்லா கான் பத்தி சில விஷயங்கள் நம்ம பேசணும். ஆம் ஆத்மி கட்சியில வந்து இன்னர் பார்ட்டி டெமோக்ரஸி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாரோ அதுதான் அங்க. மற்றபடி இந்த கட்சிக்கு ஆள் சேர்ப்பது, எம்எல்ஏ சீட்டு கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க எப்பவுமே ஒரு பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரிதான் அந்த அமானுல்லா கான் உள்ள வந்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஆரிஜின் எப்படின்னா, அவர் வந்து வெஸ்ட் உத்தரப்பிரதேஷ், அதாவது டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற பகுதியை சேர்ந்தவர் தான் உத்தரப்பிரதேசத்துல. அப்போ வந்து இவர் லோக் ஜனசக்தி அப்படின்ட்டு ஒரு பார்ட்டி இருந்தது, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பார்ட்டி. இப்போ அவருடைய பையன் கையில இருக்குது, சிராக் பாஸ்வான் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த பார்ட்டியில தான் அவர் வந்து ஜாயின் பண்ணிட்டு ஓரளவுக்கு அந்த லோக்கலா சில கூண்டாகிரின்னா சொல்லுவாங்க இல்லையா, ரவுடித்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. 2014ல இவர் ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிச்ச உடனே அதுல ஜாயின் பண்ணாரு. 2015ல அவருக்கு இடமே கிடைச்சிட்டு உடனே அவருக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்துட்டாங்க, அதுல ஜெயிச்சிட்டாரு உடனே. அதுக்கு முன்னால 2 எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சிருக்காரு. 5வது இடத்துலயும் 6வது இடத்துலயும் தான் வந்திருந்தாரு. காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் இருந்தபோது, காங்கிரஸ் பிஜேபி எல்லாம் ஒரு 5-6 கட்சிகளுக்கு அப்புறமா தான் கீழே 7வது கட்சி 6வது கட்சியா தான் இவர் இருந்தாரு. பட் சடன்லி இவர் ஜெயிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, he gained popularity. ரொம்ப is a very good organiser, young man, 50 வயசு தான் ஆகுது அவருக்கு. ஒரு அருமையான ஆர்கனைசர், நம்ம செந்தில் பாலாஜி மாதிரி வச்சுங்களேன், நல்ல அருமையான ஆர்கனைசர். ஒரு சொடக்கு தட்டினான்னு சொன்னோம்னா 10-20,000 முஸ்லிம்ஸ்கள் அந்த இடத்துல வந்து அசம்பிள் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் இப்ப பவர்ஃபுல் ஆயிட்டு இருக்காரு, இப்ப பவர்ஃபுல் ஆயிட்டு இருக்காரு. ஆனா இவர் எப்படி ஒரு மினிஸ்டர், அதாவது வந்த உடனே ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு, உடனே ஒரு மினிஸ்டர்ஷிப் கிடைச்ச உடனே அவர் வந்து எல்லாமே தலைக்கு மேல போயிடுச்சு. ஆஹா நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு மேல எனக்கு தெரிஞ்ச மாதிரி கிட்டத்தட்ட 63 கேசஸ், 63 கிரிமினல் கேசஸ் இருக்கு. எல்லா விதமான கேசஸும் நீங்க சொல்லுங்க, துன்புறுத்துது, கொலை மிரட்டல்ல இருந்து ஆரம்பிச்சு, இது பேட்டரி அட்டாக்கு, அதுக்கப்புறமா அவதூறு சொல்றது, மக்களை தூண்டி விடுவது, பிற மதத்தினரை பழித்து பேசுவது, எல்லா கேசஸும் இருக்கு. ஏதோ ஒரு சுவாமியார் மேல கூட கேஸ் போட்டிருந்தார் அவர், ஏதோ நரசிம்மானந்த சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு இவர் மேல ஒரு கேஸ் போட்டிருந்தாரு. நீங்க வந்து மற்ற இஸ்லாமியர்களை இழிவாக பேசி விட்டீர்கள், உங்களுடைய தலையை வெட்டிடுவோம் அப்படின்லாம் சொன்னார் அவர். ஒரு எம்எல்ஏ வந்து அவர் தலையை வெட்டிடுவோம்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் இல்ல இல்ல நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் இந்த புல்டோசர் ஆக்ஷன் ஒண்ணு வந்தது அவருடைய கான்ஸ்டுவன்சிலேயே. சில இல்லீகல் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்காக முனிசிபல் கார்பரேஷன் ஆஃப் டெல்லி என்ன பண்ணாங்க, புல்டோசர் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்த போது இவர் உடனே 10-20,000 பேரை கூட்டம் கூட்டி அங்க நிக்க வச்சு பெரிய கலாட்டா பண்ணாரு. எல்லாம் பண்ணிட்டு இவர் மேல கேஸையும் போட்டாங்க. அப்கோர்ஸ் அது டிமாலிஷன் ஒர்க் நடந்தது, வேற விஷயம். ஆனா இவர் வந்து பப்ளிக் சர்வெண்ட்டை வேலை விடாம பண்ணினார் அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்தது இல்லையா? அந்த கேஸ்ல வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அங்க ஒரு அமைதியா இருக்கிற ஒரு ஜனங்களுடைய வீடியோ, போராட்டக்காரர்களுடைய வீடியோ, இவரும் அவங்கள வந்து அமைதியா இருக்க சொல்ற மாதிரியான வீடியோ எல்லாம் காமிச்சு it was accepted by the court, lower court டெல்லியில அதை அக்செப்ட் பண்ணிட்டு இவரை அப்படியே விடுவிச்சுட்டாங்க, நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கேஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அதுக்கு பின்னணி என்ன இருக்குன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியும், ஒரு மாசம் முன்னால் தான் வக்ஃப் போர்டு பத்தி ஒரு பெரிய பூகம்பம் வந்து நம்ம நாட்டுல. நரேந்திர மோடி எதை செய்தாலும் ரொம்ப கரெக்டா டயத்துல செய்வார் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. வக்ஃப் போர்டு ஏன் அந்த பில் வந்ததுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இவர் வந்து வக்ஃப் போர்டுல தலைவரா சேர்மனா இருக்கும்போது 2016ல இருந்து 19 வரைக்கும் சேர்மனா இருக்கும்போது நிறைய பேரை ஆள் சேர்ப்பெல்லாம் பண்ணியிருக்காரு. தேவையில்லாத ஆள் சேர்ப்பெல்லாம் பண்ணதோடு மட்டும் இல்லாம ஒரு 100 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தெரியும். வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது, எல்லாமே அம்மா அப்பா வந்து வக்ஃப் போர்டு தான். அது வந்து கார்த்திக் பாலாஜியா இருந்தாலும் சரி, வாசுதேவனா இருந்தாலும் சரி, வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு போட்டாச்சு சொன்னாலும் அவ்வளவுதான். எப்படி எல்லாமோ இவங்க வந்து இந்த லவ் ஜிஹாட் பண்ற மாதிரியே லேண்ட் ஜிஹாடு, அதே மாதிரி ஃபுட் ஜிஹாடு, இதெல்லாம் ஜிஹாத், இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்துல என்ன ஆயிடுச்சு, நாம் நம்ம சேனல்ல பேசும்போதோ இல்ல வேற ஏதோ சேனல்ல பேசும்போது நான் ரொம்ப கிளியரா சொன்னேன், எவ்வளவோ properties, not only Hindu properties, Muslim ப்ராப்பர்ட்டிஸை கூட இவங்க வந்து வலுக்கட்டாயமா வக்ஃப் போர்ட்ல சேர்த்துட்டு அதை வந்து வேற ஆளுங்களுக்கு வர்ற சட்டத்திற்கு விதிமுறைகளுக்கு புறம்பாக லீஸ் கொடுக்கறதோ இல்லைன்னா சேல் அவுட் பண்றதோ, அதாவது விற்கிறதோ, இந்த மாதிரி பல விதமான ஊழல்கள் பண்ணி அதுல நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. அதனாலதான் இப்போ எப்படி வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டரா போகணும்னு சொன்னா நம்ம வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கோ கவர்மெண்ட்ல, அந்த டிபார்ட்மெண்ட்ல. அதே மாதிரி அதாவது எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறது காவல்துறைகளுக்கு தெரியும், காவல்துறையினருக்கு. அதே மாதிரி வக்ஃப் போர்டுல நீங்க வந்து சேர்மன் ஆயிட்டீங்கன்னு சொன்னா நிறைய பணம் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் அந்த இடத்துல ஒரு பெரிய அடிதடியே இருக்கும், நான் வரேன் நான் வரேன் அப்படின்னுட்டு. ஆனா வந்து நான் முஸ்லிம்ஸ் தான் வர முடியாது, இப்ப வரைக்கும் நான் முஸ்லிம்ஸ் வர முடியாது, அதுக்கப்புறமா வரலாம். பட் அதான் அது முஸ்லிம்ஸ்குள்ளேயே அந்த ஒரு மிகப்பெரிய அடிதடி இருக்க காரணமே இந்த மாதிரி ஊழல்கள்லாம் பண்ணி நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்துல அவர் மாட்டின்னு இருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம். இதுக்கு வந்து லெப்டினன்ட் கவர்னர் டெஃபினெட்லி ப்ரொசீட் பண்ண சொல்லி கொடுப்பார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்தது அதாவது அடுத்த விக்கெட் டவுன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஆம் ஆத்மி கட்சி சிதைஞ்சிட்டு வரதை நான் பாக்குறேன். 10 வருஷம் அவங்க வந்து ஆட்சியில் இருந்து ரொம்ப பிரமாதமா பண்ணி எவ்வளவோ அழகா கட்சியை வளர்த்து தான் ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தி இந்தியாவில் அப்படின்னு நம்ம அவங்க வந்து நிரூபிக்கிறதை விட்டுட்டு இவரு சிசோடியாவும் இவரு என்ன பண்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த சாராய ஊழல்ல மாட்டிக்கிட்டாங்க. அதாவது அந்த சாராய ஊழலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்து அந்த ரேட் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பிரைவேடைஸ் பண்ணி அந்த வழக்குல மாட்டிக்கிட்டாங்க. கவிதா கூட இப்பதான் ரீசென்ட்லி பெயில் வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல அவருக்கு கொஞ்சம் பெயில் கிடைக்குமாங்கிறது சந்தேகமா தான் இருக்கு. பட் அதே மாதிரி இவர் சுகாதாரத்துறை அமைச்சர் 4 வருஷமா இருந்தார் இல்லையா, அவரும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் வேற ஏதோ ஒரு வழக்குல மாட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்போ இவர் இந்த வழக்குல மாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்குன்னு சொன்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய அந்த கிராஃப் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா சரியா ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய இமேஜ் பயங்கரமா பாதிக்கப்போ அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் எலெக்ஷன் இருக்கு. அந்த சமயத்துல இது வரும்போது நேச்சுரலி உங்களுக்கு இதனுடைய பாதிப்பு எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி கட்சி சந்திக்க வேண்டியிருக்கும். Thank you.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வி. நீங்க சொன்ன மாதிரியே இந்த இதுக்கு கவர்னர் அவர்கள் ஒப்புதல் கொடுப்பார் என்று நம்புவேன் அப்படின்னீங்க. பட் இங்க தமிழக கவர்னர் வந்து முன்னாள் அமைச்சரா இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்க விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததா உச்ச நீதிமன்றத்துல பதில் மனு கொடுத்ததா தகவல்கள் வருது.
ஆமா,
எந்த வழக்குக்கு இவர் அனுமதி கொடுத்திருக்காரு? ஆல்ரெடி அமலாக்கத்துறை எல்லாமே விசாரிச்சுட்டு தானே இருக்காங்க. இதனால ஸ்பீட் ட்ரையல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஓ, இதுல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னா. Right, I got it. Senthil Balaji கேஸே ஒரு மாதிரி பெக்யூலியர் கேஸ் தான். ஃபர்ஸ்ட் அவரை அரெஸ்ட் பண்ணது பிஎம்எல்ஏல தான். ed எப்போ உள்ள வரும்? பிஎம்எல்ஏ வந்தாதான் ed உள்ள வரும். அதாவது சட்டத்திற்கு புறமாக நீங்க மணி லாண்டரிங் பண்ணிருக்கீங்க அப்படிங்கும் போதுதான் உள்ள வரும். அந்த மணி லாண்டரிங் எங்க இருந்து ஆரம்பிச்சது? அவருடைய அந்த கரூர் சொத்து, கரூர்ல பைபாஸ்ல I think 2.86 acres of plot ஒன்று வாங்கினாரு. அது வந்து 12 லட்சத்துக்கு அவங்க பதிவு பண்றாங்க. ஆனா அதனுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து 50 கோடி 60 கோடி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பிளாட்ல 150 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாங்க, பண்ணை வீடு மாதிரி கட்டுறாங்க. அந்த பண்ணை வீடுல வந்து அந்த கீழே ஃப்ளோரு, டைல்ஸு, பாத்ரூம் செராமிக்ஸு எல்லாமே வந்து வெளிநாடுல இருந்து ரொம்ப பிரமாதம், அது பெஸ்ட் இந்த வேர்ல்டு எடுத்துக்கிட்டு வர்றாங்க. இவ்வளவு செலவு பண்றாங்களே அப்படிங்கிறது. அதாவது இந்த கேஸ் தான் மணி லாண்டரிங் கேஸ் ஆகிறது. ஆனா செந்தில் பாலாஜி கேஸ்ல ரொம்ப கிளியரா ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, ரெண்டு கேஸ் இருக்கு. ஒண்ணு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இது மெயின் அஃபென்ஸ். இதாவது இந்த மணி லாண்டரிங் கேஸ் வந்து மெயின் அஃபென்ஸ். மணி லாண்டரிங்ல அவர் அப்புறமா அவருடைய ரெய்டு நடந்த போது, அவர் வீட்டுல ரெய்டு நடந்த போது 1.34 crores Senthil பாலாஜியோடைய அக்கௌண்ட்ல கிடைக்கிறது. 29,55,000 ரூபாய் அவருடைய மனைவி மேகலாவுடைய அக்கௌண்ட்ல இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் எங்க வந்தது, ஆதாரங்கள் என்னென்ன அப்படிங்கறதான் அவங்க கேக்குறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்க மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது டெண்டர் விட்டு சம்பாதிச்சிருக்கீங்க, டெண்டர் விட்டதுனால அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்தாங்களா? அதே மாதிரி அவங்க தான் இந்த 12 லட்சத்துக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வரி, அதாவது கட்டண பதிவை நீங்க வந்து கட்டாம போயிட்டீங்க. அதாவது நீங்க வந்து எவ்வளவு கம்மியா பதிவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து கட்டணம் வரும். அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கும் நீங்க வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்.
அதே மாதிரி அசோக், அவருடைய தம்பி அசோக்கோட பேர்ல 13 கோடியே 13 லட்சம் அமௌண்ட் இருக்கு. அது மாதிரி அவருடைய மிஸ்ஸஸ் நிர்மலா அவங்க பேர்ல வந்து 53 லட்சம் இருக்கு. அப்புறம் அவருடைய PA Shanmugam அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவருடைய அக்கௌண்ட்ல 2 கோடியே 19. ஒரு PA ஒரு அக்கௌண்ட்ல தான் 2 கோடி, உங்க அக்கௌண்ட்லயும் என் அக்கௌண்ட்லயும் கிடைக்காது, அவர் அக்கௌண்ட்ல இருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் வந்து அவங்க PMLA போட்டாங்க, ஸ்ட்ரைட்டாவே உள்ள போட்டாங்க. அதுக்கப்புறமா மினிஸ்ட்ரி போஸ்ட் காலியாச்சு. பட் அவங்க வந்து பெயில் திருப்பியும் திருப்பியும் அவங்க பெயிலுக்கு தான் போய்கிட்டு இருந்தாங்க. இந்த மெயின் டைம் அவருக்கு இந்த கேஸும் இன்னொரு கேஸும் கிளப் ஆகிறது உச்ச நீதிமன்றத்துல. அந்த கேஸ் என்ன அப்படின்னா, அது வந்து 2013-14 காலகட்டத்துல அவர் வந்து மினிஸ்டரா இருக்கும்போது, ADMK கவர்மெண்ட்ல ஜெயலலிதாவோட கீழே மினிஸ்டரா இருக்கும்போது போக்குவரத்து துறையில நிறைய பேரை சேர்த்துக்கிட்டாரு. Cash for sorry job for cash scam, அது ஜாப் ஃபார் கேஷ், அதாவது பணத்தை கூட உனக்கு வேலையை சேர்த்து விட்டு போடுறேன் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சேர்த்து விட்டுருக்காரு. MMTC, SCTC எல்லாத்துலயுமே. அது வந்து விசாரிக்காம ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, இன்னும் கூட பெண்டிங்ல இருக்கு. அப்போ அந்த கேஸை விசாரிக்க போகும்போதுதான் இந்த மேட்டர் வர்றது. இது இந்த கரூர் மேட்டர் வருது. கரூர் மேட்டர் வந்தோடனே கரூர்ல அவங்க வந்து ED raid பண்ணும்போது கூட அந்த கொங்கு மெஸ் அந்த மாதிரி சில இடங்கள் எல்லாம் அப்ஸ்கியூரா இருக்கும், பாக்குறதுக்கு ஒரு சின்ன கடை மாதிரி தான் இருக்கும், ஒரு ஜெராக்ஸ் கடை மாதிரி தான் இருக்கும். ஒரு ஜெராக்ஸ் கடை, ஒரு மெஸ், இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க வந்து கம்ப்யூட்டர், அந்த ஹார்ட் டிஸ்க் அதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, பல ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. ED கரெக்டா அதெல்லாம் போயிட்டு எடுத்திருக்கிறாங்க. அவருடைய வீட்டை சோதனை பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் வெளியில வருது. அவருடைய வீட்டை ஏன் சோதனை பண்ணாங்க? அந்த போக்குவரத்து துறையில அவர் பணி நியமனத்துல செய்த ஊழல், எவ்வளவு பேருடைய கரஸ்பாண்டன்ஸ் பண்ணிருக்காங்க, அந்தந்த இமெயில்ஸ் எல்லாம் அவங்க எடுத்து எல்லாம் பார்த்துட்டு அதுல இருந்து தான் இங்க வந்தாங்க. இங்க வந்தோடனே அதை விட இது பெரிய பூகம்பமா இருக்கு. அதுலயாவது பரவாயில்ல, ஒரு கோடி ரூபாய் என்னமோதான் அவரு சம்பாதிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அவ்வளவு சம்பாதிச்சவர் இங்க இவ்வளவு சொத்து வச்சுட்டு இருக்காரு, கிட்டத்தட்ட 300-350 கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி அது PMLA கேஸா மாறிச்சு. Now supreme கோர்ட்ல போயிட்டு இவர் வந்து ஜாமீன் கேட்கிறார். அதுவும் பாருங்க, இவருக்கு யார் வக்கீல் அப்படின்னுட்டு இவர் ஆரியமா சுந்தரம், முகுல் ரோஹத்கி, எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க தான். ஒரு நாளைக்கு ஒரு அப்பியரன்ஸுக்கு 15ல இருந்து 20 லட்சம் ரூபாய் வாங்கக்கூடிய ஆளுங்க தான் அவங்களுக்கு வந்து வக்கீல்ஸ். அவங்களால பண்ண முடியும், ஏன்னா நிறைய பணம் இருக்கு. இவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செலவாகத்தானே வேணும். சோ அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல பெயில் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு ED சொல்றாங்க. ED ஏன் பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க? இவரை பெயில் கொடுத்தாச்சுன்னா ஆல்ரெடி அங்க இருக்கிற விட்னஸஸ் எல்லாம் விலைக்கு வாங்கிடுவாரு. ஒரு விட்னஸ் வந்து 50,000 ரூபாய் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கிடுவாரு. ஆல்ரெடி சில விட்னஸஸ் எல்லாம் ஹாஸ்டைலா மாறிட்டாங்க. ஐயா எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்க. அதான் ஹாஸ்டைல் விட்னஸஸ். அந்த மாதிரி போகும்போது இவர் வெளியில விட்டுட்டோம்னு சொன்னா இன்னும் நிலைமை மோசமா போயிடும், எங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் மாறி மாறி 15 days 15 days ஒவ்வொரு அவங்க அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 50வது முறையா 52வது முறையாவே அவருடைய bail application has been rejected அப்படின்னு நீங்க பாக்குறீங்க.
58 தடவை பார்த்தோம் சார்.
Now
57வது 58வது முறையோ ரிஜெக்ட் ஆயிருக்கு பெயில்.
கடவுளே, ஆமா. Now supreme court என்ன சொல்லுது, நீங்க எவ்வளவு நாள் இது பண்ண போறீங்க? அந்த பிரெடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதாவது அந்த போக்குவரத்து துறையில பணி நியமனத்துல செய்த ஊழல், அதை ப்ரூவ் பண்ணுவீங்களா? ஆக்சுவலி சட்டம் என்ன தெரியுமோ, சப்போஸ் அது அவங்க அந்த ஊழல் ப்ரூவ் பண்ண முடியல, அந்த மோசடியை நீங்க ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா பிஎம்எல்ஏவும் அடிபட்டு போயிடும். இந்த பிஎம்எல்ஏ, இந்த ED கேஸ் இருக்கு இல்லையா, இதுவும் அடிபட்டு போயிடும். அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க அதை விடக்கூடாது விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கிளியரா சொல்லிடுச்சு, பிரெடிகேட் அஃபென்ஸை நீங்க வந்து. ஆனா இன்னொரு விஷயம் இதுல பார்க்க வேண்டியிருக்கு கார்த்திக். அவர் துஷார் மேத்தா வந்து என்ன சொல்றாரு, நம்ம வந்து அந்த அதுல 3 கேசஸ் இருக்கு. ஏன்னா 1000 people, 1000 witnesses are there. It's a very huge case. அந்த போக்குவரத்து சமாச்சாரம், ஊழல் சமாச்சாரம், அவ்வளவு பெரிய கேஸை வந்து ஹேண்டில் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. எல்லாருமே விட்னஸ் பாக்ஸ்ல ஏத்தணும், ரெக்கார்ட் பண்ணணும், அதெல்லாம் இருக்கு. அதனால அது ரொம்ப டிஃபிகல்ட் சமாச்சாரம். அது இல்லாம நம்ம வந்து இதை டைரக்டா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இவர் போயிட்டு இருக்காரு. யாரு? அரசு தரப்பு வக்கீல், அதாவது மத்திய கிரைம் பிரான்ச் வக்கீல் அப்படி போயிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கேஸை செப்பரேட் பண்ணி இந்த கேஸை செப்பரேட் பண்ணி பிஎம்எல்ஏ, அதாவது இப்போ நீ வந்து இவ்வளவு சொத்து வச்சிட்டு இருக்கிற, ஒரு 3 ஏக்கர் பிளாட்டு, இவ்வளவு கோடி ரூபா பணம், இதெல்லாத்துக்கும் நீங்க வந்து விளக்கம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி போகலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆளுநர் அந்த கேஸுக்கு தான் டிவிஏசி, அது வந்து that will be dealt by DVAC, அதாவது department of vigilance and anti corruption. அதுக்கு அவங்க வந்து இப்போ இது கொடுத்துருக்குறாங்க, கோ ஹெட் அப்படின்னுட்டு, you can file a case அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னுட்டு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் நேற்று பதிவு செய்துள்ளது. அந்த பேசிஸ்ல இப்போ வந்து பதிவு பண்ணுவாங்க. இவ்வளவு நாளா அதுல வந்து வழக்கு பதிவு பண்ணல, இதுலதான் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ED வழக்கு பதிவு பண்றது வந்து எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பேர் என்ன தெரியுமோ, enforcement case information report, CSIR அப்படிம்பாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் 1000 பக்கத்துக்கு உள்ள ஒரு அது எஃப்ஐஆர்னு வச்சுக்குவோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த வழக்கு மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க. இப்போ அடுத்து இப்போ வந்து கேஸை வந்து 30ஆம் தேதி வரை செப்டம்பர்ல தள்ளி வச்சிருக்கிறாங்க. இப்போ எப்படி சுப்ரீம் கோர்ட் இதை அணுக போறது? அதாவது இந்த ரெண்டு கேஸையும் கிளப் பண்றதா இல்ல ரெண்டு கேஸையும் செப்பரேட் பண்றதா அப்படிங்கறது சுப்ரீம் கோர்ட் இப்போ முடிவெடுக்கும். எப்படி முடிவு எடுத்தாலும் கூட இவர் வெளியில விட்டுட்டீங்கன்னு சொன்னா ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை காட்டியே அமலாக்கத்துறை அவருடைய பெயில் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண சொல்லி வேண்டிக்குவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. கார்த்திக்,
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி அடுத்தடுத்த நடவுகள், குறிப்பா தமிழகத்துல, ஏன்னா இப்பெல்லாம் இன்னொரு திமுக எம்பி அவர்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்காங்க, அவங்களோட சொத்தை வேற வந்து முடக்கியிருக்காங்க. ரொம்ப ED வந்து ஆக்டிவா தமிழகத்திலே இருக்கு. அது முக்கிய புள்ளிகள் பெயர்கள் இடம்பெறுது. பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை சொல்லுங்க.
அது ஸ்டாலின் வெளியூர்
ஆமா, எப்பெல்லாம் வெளியூர் போனாலும்
ஸ்டாலின் வெளியூர் போனதுக்கு அப்புறம்
உள்ளூர்ல ED வந்துடுது. நீங்க சொல்ற மாதிரியே இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து கொடுத்தமைக்கு நன்றி.
அவங்கள எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
நல்லதே நடக்கும்.
ஆமா, thank you, thank you, thank you.